பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் செந்தில் வந்து பாண்டியனை தான் பிடிச்சி திட்டுறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, நீங்கள் நல்லா விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க, எதுனாலும் அவளை பிடிச்சி திட்டு, எதுக்குடா என் புருஷனை திட்டுற, உனக்கவன் அண்ணன்னா அவருக்கு வந்து புள்ளடா, அவருக்கும் வருத்தம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனோட அக்கா வந்து தங்கமயில பிடிச்சி கேட்குறாங்க, இன்னும் என்னென்னடி போய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி. கதிர், ராஜி, மீனா 3 பேருமே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நமக்கு தெரிஞ்ச உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் நம்ம தங்கமயிலோட அம்மா அப்பாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தங்கமயில் வந்து ஓடி போய் அழறாங்க தேம்பி தேம்பி. என்னம்மா என்ன கண்டாலும் ஆனந்த கண்ணீரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நல்ல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்களாம் ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லி, என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் MA BAன்னு அடிச்சு விட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரவணன் வந்து பொருளை தூக்கி அடிக்க வந்துடுறாரு. வீட்டில் இருக்க எல்லாரும் தான் காப்பாற்றி விடுறாங்க. உங்கள் பொண்ணு வந்து என் பையனோட 2 வயசு மூத்தவா, அது மட்டும் இல்லாமல் அவள் +2 தான் படிச்சிருக்கா, இது எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.